வணக்கம் நண்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து லட்சியங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய வாரமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு புத ஆதித்ய யோகம் கூடி வந்திருக்கிறதால நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல சாதிக்க முடியும். தொடர்ந்து சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பம் எல்லாமே நீங்கக்கூடிய வாரங்கள். பாக பிரிவினை மாதிரியான விஷயம் கூட இந்த காலத்துல உங்களுக்கு சுமூகமாக கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கூடவே உங்களுக்கு குலதெய்வ அருள்ங்கிறது கூடி வந்திருக்குது. இதனால தொடர்ந்து நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களால சாதிக்க முடியும். நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் இந்த காலத்துல உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும்னு சொல்லலாம். குறிப்பா நீங்க இந்த காலத்தை உழைப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வ பிரார்த்தனை ஏதாவது இருந்தா இந்த காலத்துல தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. உங்களால முடியாத காரியங்கிறது இந்த காலத்துல எதுவுமே இல்லை. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே இந்த காலத்துல சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு நிறைய மாற்றம் கிடைக்க போகுது. புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, தொழில் விருத்தி, தொடர்ந்து நீங்க மண்மனை சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயம், தங்க வாங்கக்கூடிய யோகம்னு இந்த பதினைந்து நாட்களுக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க அதிக உழைப்பு கொடுத்து உங்க தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாரங்களாக தான் அமைஞ்சிருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி கூட உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த காலத்துல நீங்க கவனமா எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பா இருந்தாலும் மற்றவங்களுடைய புகழுக்கு இந்த காலத்துல மயங்கிடாதீங்க. தொட்டது எல்லாம் உங்களுக்கு துலங்கக்கூடிய வாக்கி இருக்குது. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குறிப்பா நீங்க எந்த ஒரு செயலை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய செயல்கள் இருக்கக்கூடிய தடங்கிறது இருக்காது. மேசராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் சிறப்பான பலன் கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். கொஞ்சம் கோபத்தை மட்டும் இந்த காலத்துல கட்டுப்படுத்துறது நல்லது. இயல்பாவே நீங்க கோபம் வந்துட்டாவே என்ன செய்யறதுங்கிறது தெரியாத அளவுக்கு தான் கோபப்படுவீங்க. இந்த காலத்துல கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. வார்த்தையில கொஞ்சம் நிதானம் வேணும். இந்த காலத்துல நீங்க பேசக்கூடிய பேச்சு தான் உங்களுக்கு எதிரியா அமைஞ்சிடும். இதனால நீங்க பேசுற பேச்சில கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு பேசுனீங்கன்னா குடும்ப விஷயமா இருக்கட்டும், வெளியிடங்களுக்கு கூட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க எதுவா இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட பாருங்க. இயல்பாவே மனசுல படுறத சரின்னு நீங்க செய்ய தொடங்குறீங்க. இதை கொஞ்சம் இந்த காலத்துல தவிர்க்கிறது நல்லது. எதுவா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி இது வரைக்குமே மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துருக்கக்கூடிய நிலையில தான் இருந்திருப்பீங்க. உங்களுக்குன்னு எந்த ஒரு பலனுமே எதிர்பார்த்திருக்க முடியாது. குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, நண்பர்கள் விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க நிறைய தியாகங்கள் செஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகமா அமைய போகுதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நீங்க வீரம், விவேகம் எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு நிர்வாக திறமை இருக்கும். எதுலையும் முதன்மையான இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருந்தாலுமே நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் மேசராசி அன்பர்களுடைய உரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோட உருவத்தை ஒத்ததான். அதே மாதிரி தான் நீங்களும். ஆடு இந்த நஞ்சலையும் நாலு வாய் வச்சு பார்க்குற குணம் தான். அந்த மாதிரி தான் வீரம் விவேகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மேசராசி அன்புகள் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை எதை பத்தியுமே கவலைப்படாத மனசுல பட்ட உடனே செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதை எல்லாமே நீங்க கட்டுப்படுத்துறது நல்லது. தொடர்ந்து வலிமையோடய இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலங்கிறது சிறப்பா இருக்குது. ஒரு சில நேரங்களில் உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி வெகுளியாகவும் கள்ளக்கபடம் இல்லாம செயல்பட்டு இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இப்ப பொறுப்புங்கிறது உங்களுக்கு கூடி வரக்கூடிய நேரம். எந்தவித இடையூறுமே பொறுமையை தாங்கி முடிச்சு காட்டக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி மனசுல அப்பப்ப கவலை உணர்ந்தாலுமே அது உடனுக்குடனே மறைஞ்சிடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. நல்ல திறமையும் பேச்சாற்றல் மிக்க இருக்கிறதால நீங்க வாய் வார்த்தையாலே நிறைய விஷயங்களை இந்த காலத்துல உங்களால சாதிக்க முடியும். தொடர்ந்து குடும்பத்துல சிக்கல்கள் ஏற்படாம இருக்கக்கூடிய வகையில் இருக்கணும்னா கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போக வேண்டியது முக்கியம். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே மனசுல இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா ஆறுதலான நான்கு வார்த்தைகள் மட்டும்தான். அதை செயல்படுத்திட்டு வாங்க. குடும்ப வாழ்வுல ஒரு ஒற்றுமைங்கிறது நீங்கும். அதே மாதிரி உங்களுடைய துணைக்கு அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. சரியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றதும் சரியான நேரத்துக்கு அதே மாதிரி ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்றதும் இந்த காலத்துல நல்லது. தொடர்ந்து எந்த ஒரு கவனக்குறைவாலும் வரக்கூடிய வாய்ப்பை நழுவி விட்டுறாதீங்க. இந்த காலத்துல உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்க இருக்குது. அதே மாதிரி புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். புகழ், கௌரவம், உயர் பதவி இது எல்லாமே தேடி வரக்கூடிய யோகங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து லாபச்சனியில நீங்க சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பா இருக்கும். தொடர்ந்து கம்பீரங்கிறது உங்களுக்கு கூடவே வரக்கூடிய வாய்ப்பு. தேகத்தை பொலி பொறுத்த வரைக்குமே ஒரு பொலிவு பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் வயிற்று வலி சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருந்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி நவகிரகங்களோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே சூரியன் இப்ப பயணம் செய்யக்கூடிய இடத்தை பார்க்கிறப்ப மேசராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கிறது நாளுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்லபடியா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நவகிரக நாயகர்களை முதல்வராக இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால தொடர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. தொடர்ந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நண்பர்களுடைய உதவியும் கிடைக்கும்னு சொல்லலாம். இது வரைக்குமே நண்பர்களுக்காக தான் நீங்க நிறைய விஷயங்களை நீங்க விட்டு கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். இனி நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால தொடர்ந்து நீங்க ஒரு தொழில ஒரு சலிப்பான நிலையில தான் கவலைப்பட்டிருப்பீங்க. என்னடா தொழில எந்த ஒரு மாற்றமே இல்லைங்கிற ஒரு நிலையில இருந்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால இதனால கண்டிப்பா நீங்க கடுமையான முயற்சி செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இதனால ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நிம்மதிங்கிறது கூடி வரும். தொடர்ந்து கவனச்சிதறல்கள் மற்ற இடங்கள்ல இல்லாம தொழில் வாழ்க்கையில தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர பாருங்க, நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த வில்லங்கம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். உறவினர்கள் கூட இந்த காலத்துல உங்களுக்கு உதவிகரமா தான் இருப்பாங்க. வியாபார ரீதியா ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மனசுல கடவுள் பக்திங்கிறது அதிகரிக்கும். சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதால தொடர்ந்து நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா கூட இந்த காலத்துல சிறப்பா இருக்குது.
இருந்தாலும் நீங்க ஒரு சொத்தை விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் இந்த காலத்துல கொஞ்சம் உங்களுக்கு தள்ளிக்கிட்டே தான் போ இருக்கும். தொடர்ந்து ஒரு புதிய முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினைச்சா கூட கொஞ்சம் மனசுல ஒரு தடுமாற்றங்கிறது ஏற்படலாம். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அகலக்கால் வைக்காம யோசிச்சு முடிவு செஞ்சுட்டு வர பாருங்க. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால இந்த காலத்துல உங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் அத்தியாவசியமானதா இருந்தா மட்டும் செய்ய பாருங்க. வீணான அலைச்சல் தான் இந்த காலத்துல உங்களுக்கு மிகுதியா இருக்கும். காரிய தடைகள் எல்லாமே இது வரைக்குமே உங்க மனசுல ஒரு நிம்மதி கெடுத்திருந்திருக்கும். இனி உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல மாற்றமா அமைய போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நெருங்கிய உறவினர் வகையில மட்டும் இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவினர்களே உங்களுக்கு எதிராக நடந்துக்க வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உறவினர் வகையில சரி மத்தவங்க கிட்டயும் சரி கொஞ்சம் பேச்சுவார்த்தையில இந்த காலத்துல நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. நட்சத்திர ரீதியா மேசராசி அன்புகள் இந்த பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்க திறமையான பேச்சு மூலமா எதையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆதாயம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்க இந்த காலத்துல ஒரு சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது. எதுவா இருந்தாலும் நேரடி கவனம் செலுத்த பாருங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே முன்னே நின்று செய்யறது நல்லது. மத்தவங்க கிட்ட ஒப்படைச்சாலுமே அது திரும்பவுமே உங்க கைக்கு தான் வந்து சேரும். அதனால எதுவா இருந்தாலும் நீங்களே கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்க பெரிய முதலீடு எல்லாமே செய்யற மாதிரி இருந்தா முக்கியஸ்தர்கள் அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய ஆலோசனை, அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. வழக்கு விவகாரங்களை பொறுத்த வரைக்குமே உங்க வழக்கு விஷயங்களை ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கிறது இனி நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப கட்டத்துல சின்ன சின்ன தடை ஏற்பட்டாலுமே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். புதிய முயற்சிகளை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க தள்ளி போடுறது தான் நல்லது. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட ஏற்பட்டிருந்த மனக்குழப்பங்கிறது இனி நீங்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல கவனமா பேசக்கூடிய காலகட்டம். துணிச்சலா எதையுமே செய்யக்கூடிய திறமை இருந்தாலும் தொடர்ந்து எல்லா வகையிலும் நீங்க வெற்றி பெற்றாலுமே பேச்சுவார்த்தையில இந்த காலத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும். வீண் அலைச்சல், காரிய தடை இது எல்லாமே சில நேரம் ஏற்பட்டாலுமே தொடர்ந்து அந்த தடையெல்லாமே நீங்கி நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து உங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே கிடைக்கும். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கறபடி தான் இருக்கும். சமூகத்துல ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உயரக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உறவினர் வகையில நிறைய சங்கடங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கூட கடந்து வந்திருப்பீங்க. இனி தொடர்ந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்படையக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து நீங்க எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா நல்லது. கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு தொடர்ந்து மனசுல ஏற்பட்டிருந்த உடல் சோர்வா இருக்கட்டும், மனக்குழப்பமா இருக்கட்டும், மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையில இருந்திருப்பீங்க.
இனி எல்லாமே உங்க கட்டுக்குள்ள இருக்குன்னே சொல்லலாம். செலவு கூட இனி படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து வருமான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கிறபடி தான் இருக்கும். கூட்டு தொழில் இருக்கக்கூடியவங்க மட்டும் நீங்க இந்த காலத்துல எதை செஞ்சாலுமே கொஞ்சம் கவனமா செய்யறது நல்லது. கூடுதல் கவனம் எடுத்துட்டு வந்து செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து தேவையான பண வசதி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே மேஷராசி அன்புகள் நீங்க எப்போதுமே முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறுமே பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை எல்லாமே நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.